குழந்தையும் தெய்வமும் ஒன்றும் இல்லை, அதை ஃபீல் பண்ண மொமெண்ட் இது. ஆக்சுவலி இதை நான் வீடியோ எடுக்கக்கூடாது தான் இருந்தேன். ரொம்ப நேரம் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன். இருந்தாலும் அந்த குழந்தை பார்த்த ஒரு பார்வை, டே உன் லைஃப்பில் இதுக்கு மேலே இப்படி ஒரு சான்ஸ் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, ஒழுங்கு மரியாதையாக இதை வீடியோ எடுத்து லைஃப் லாங்கு நீ இதை போட்டு உன்னைய பயங்கரமாக நீயே ஃபீல் பண்ணிக்கலான்னு சொன்ன மாதிரியே இருந்துச்சு. பழனி போயிட்டு ரிட்டர்ன் வந்தேன். நார்மலாக நம்மளை முடியோடு பார்க்குறதுக்கே பல பேருக்கு பயமாக இருக்கும். இதில் முடி இறக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வேற வந்திருந்தேன்னா பஸ்ஸில் கண்டக்டர் முதற்கொண்டு பவ்யமாக தான் டிக்கெட்டு கேட்டாப்புல, சார் எங்கே போகணும் சார் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நம்மளோட அந்த தோற்றம் இருந்தது. இந்த வயசு பிள்ளைங்க, அதான் நம்ம வீட்டு பிள்ளையில புதுசாக நம்மளை பார்க்குறப்போ, புதுசான ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து பார்க்குறப்போ பயப்படும், விளையாடாது, பக்கத்துலேயே வராதுன்னு வைங்கள. நம்மளை காமிச்சு தான் மூணு வேளைக்கு நாலு வேளையே சோறு கொடுப்பாங்க. எவ்வளோ கசப்பான மருந்தாக இருந்தாலும் நம்மளை பார்த்தா கமுக்கமாக உள்ள அமைக்கிட்டு பெசாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்திருக்க. இந்த குழந்த பஸ்ஸுக்கு முன்னாடி சிட்டு. நான் உண்மையிலேயே முதல்ல இந்த குழந்தைய நம்ம பயமுறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருந்தேன். ஆனால் அந்த புள்ள பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கா ஆச்சரியம், இந்த முகத்தை பார்த்து உனக்கு சிரிப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இது ஏன்னா நம்ம இது என்ன என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அதனால கொஞ்ச நேரம் கழித்து எட்டி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க அம்மா கையில் தான் இருக்குது, இருந்தாலும் எட்டி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தைரியமாக ஓகே நம்மளை கண்டு இந்த புள்ள அழாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் விளையாட ஆரம்பித்தார். கையை கொடுத்தோன்னா அந்த புள்ள பொடுக்குன்னு திரும்பிக்குன்னு நினச்சேன். ஆனால் பதிலுக்கு அந்த குழந்தையும் கையை கொடுத்து அது ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் சார். அது அது தொடும்போது இருக்க அந்த ஒரு ஃபீல் இருக்கு, அலாதியானது. அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. சொல்லப்போனால் லைஃப்பில் எவனுமே கொடுக்க முடியாத ஒரு மோட்டிவேஷனை, யாராலையுமே பூஸ்ட் பண்ண முடியாத செல்ஃப் கான்ஃபிடென்ஸு இந்த குழந்தை எனக்கு கொடுத்துச்சு. அது அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும். மறுபடியும் சொல்கிற, குழந்தையும் தெய்வமும் ஒன்று சார்.